Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் உஷார் செய்ய முயற்சிக்கும் போது செய்யக்கூடாத விஷயங்கள். காதல் என்பது பாலிலிருந்து வெண்ணெய் எடுப்பது போல மிக கடினமான செயல் ஒன்றும் இல்லை. ஆனால் கைப்பக்குவம் தேவை. இல்லையெனில் நாஸ்தியாகிவிடும். தயிர், மோர் என அந்தந்த கட்டத்தில் நீங்கள் சரியாக நகர்த்தி செல்ல வேண்டும். இல்லையேல் ஒட்டுமொத்த முயற்சியும் பாழாகிவிடும். காத்திருக்க வேண்டியது அவசியம். பால் உடனே வெண்ணெயாகிவிடாது. காலம் கனியும் வரை காத்திருங்கள். முக்கியமாக சில விஷயங்களை செய்ய வேண்டும், சில விஷயங்களை செய்யாமல் இருக்க வேண்டும். கண்ணையே பார்க்க வேண்டாம். கண்களை பார்த்து பேசுபவர்கள் நேர்மையானவர்கள் என்று கூறுவார்கள். ஆனால் காதல் தருணங்களில் பெண்களுக்கு கூச்சம் அதிகம். எனவே கண்களை பார்த்து பேசிக் கொண்டிருந்தால் அவர்கள் சரியாக பேச மாட்டார்கள். வசனம் வேண்டாம். பல சினிமாக்களை பார்த்துவிட்டு வாய்க்கு வந்த வசனத்தை பேச வேண்டாம். இயல்பாக நடந்து கொள்ளுங்கள். காமெடி என்ற பெயரில் மொக்கை. பெண்களை சிரிக்க வைத்து விட்டாலே அவர்களது மனதில் ஒரு ஓரத்தில் இடம் பிடித்து விடலாம். அதற்காக காமெடி என்ற பெயரில் மொக்கை போட வேண்டாம். யூகிக்க வேண்டாம். நீங்களாக அவரது நடை, உடை, பாவனையை வைத்து அவரது குணாதிசயங்கள் பற்றி யூகிக்க வேண்டாம். கோபத்தை வெளிக்காட்ட வேண்டாம். முதல் முறை பேசும் போது, சந்திக்கும் போது எதிர்பாராத தருணத்திலும் கூட உங்களது கோபத்தை வெளிக்காட்டிவிட வேண்டாம். தலைக்கணம் வேண்டாம். உங்களுக்கு பிடித்த பெண்ணுடன் பழகும் போதே தலையில் இருக்கும் கனத்தை சற்று இறக்கி வைத்து விடுங்கள். அதிக செலவு. பணம் இருக்கிறது என அதிகமாக செலவு செய்ய வேண்டாம். இல்லாவிட்டாலும் கடன் வாங்கி எல்லாம் செலவு செய்ய வேண்டாம். எடுத்த எடுப்பில் அதிகமாக செலவு செய்வது உங்களுக்கும் நல்லதல்ல, பெண்களுக்கும் நல்லதல்ல. Over scene. நான் அப்படி, நான் எப்படி, நடந்தால் எரிமலை, எழுந்தால் இடிவிழும் என ஓவர் பில்டப்புகள் வேண்டாம்.
இடைவேளை. முதல் சந்திப்பிலேயே அதிகமாக நெருக்கம் காண்பிக்க வேண்டாம். சற்று இடைவெளி விட்டே இருங்கள். தொட்டு தொட்டு பேச வேண்டாம். தொட்டு தொட்டு பார்க்க பெண்கள் பொம்மை அல்ல. எனவே முதல் சந்திப்பிலேயே நான் மிகவும் சகஜமாக பழகுபவன் என காண்பித்துக் கொள்ள வேண்டாம். அந்தந்த விஷயத்தை அந்தந்த காலகட்டத்தில் செய்வதுதான் சரி. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் உஷார் செய்ய முயற்சிக்கும் போது செய்யக்கூடாத விஷயங்கள்.
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.